ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ரெண்டாவது பாசுரம். காக்கை கோல் கொண்டு வர சொல்லுதல். கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க நல்ல அங்கமுடையதும் ஓர் கோல் கொண்டு வா, அரக்கு வழித்து ஓர் கோல் கொண்டு வா. கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க நல் அங்கமுடையது ஓர் கோல் கொண்டு வா, அரக்கு வழித்து ஓர் கோல் கொண்டு வா, அரக்கு வழித்தது ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் எப்படி இருக்கு? அரக்கு வழித்ததோர் கோல் கொண்டு வா. நான் சரியாக பார்த்தேன்னா அரக்கு வழித்தது ஓர் கோல் கொண்டு வா, இங்கே தப்பாக இருக்கு. இப்போ கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும். கொங்கும்னா வாசனையை சொல்கிறேன். கொங்கு வாசனை மிகுந்த வாசனை பரிமளத்தோடு கூடிய திருக்குடந்தையும் திருக்கோட்டியூரும் அதுக்கப்புறம் பேரும் தென்திருப்பேர் அப்படிங்கிற அப்பக்குடத்தான். இந்த கொங்கு மூணுக்குமே பொருந்தும்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. கொங்கும் குடந்தையும் கொங்கும் கோட்டியூரும் கொங்கும் பேரும் இந்த இடத்துலெல்லாம் இந்த திவதேசங்களிலெல்லாம் எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன். அர்த்தமாச்சு. இந்த இடத்தையெல்லாம் எழுந்தருளி இருக்கிற எம்பிரான் எம்பிரான் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு, உன் கையில் சங்கம் வச்சுட்டுருக்கான். அந்த சங்கு வச்சுட்டுருக்கிற அந்த கைக்கு ஏற்ற மாதிரியாக தங்கும் தட சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நல் அங்கமுடையது ஓர் கோல் கொண்டு வா. நல்லங்கமுடையதோர் அப்படின்னா அது இந்த கோலில் உடச்சி அதுக்கு அழகு பண்ணி அது கைப்பிடியெல்லாம் இருக்கும்படியாக பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா சீவி கொஞ்சம் முழமுழப்பாக அப்படி இருக்கிற அங்கமுடையதோர் கோல் கொண்டு வா. அரக்கு வழித்தது ஓர் கோல் கொண்டு வா. அரக்கு வழித்ததோ அப்படின்னா சாதாரண அர்த்தம், அது மேலே அரக்கு பூசி, அதான் அந்த காலத்தில் பெயிண்ட்டு. இல்லை இந்த காலத்தில் பெயிண்ட் அடிக்கிறது. இல்லை அரக்கு வழித்ததுன்னா அந்த குச்சியில் இருக்கிற பட்டையெல்லாம் எடுத்துட்டு தொடுவதற்கு சோமாக மிருதுவாக இருக்கிற மாதிரியான கோல், அந்த மாதிரி கோல் கொண்டு வா. எதுக்கு அவசரம் கோல் கொண்டு வரணும்? வேற ஒன்றும் இல்லை. ஆடும் இந்த பசு நிறைகள் அங்கங்கே போகிற போது அவங்களை மிரட்டி வழிக்கு கொண்டு வரத்துக்கு தான் சொன்னால் இந்த கோல். மேய்ப்பதற்கான கோல் தான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன சொன்னேன்? சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க நல் அங்கமுடையது ஓர் கோல் கொண்டு வா. அரக்கு வழித்தது ஓர் கோல் கொண்டு வா. கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க நல் அங்கமுடையது ஓர் கோல் கொண்டு வா. அரக்கு வழித்தது ஓர் கோல் கொண்டு வா. அரக்கு வழித்ததுன்னு இருக்கும், அதை சரி பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.